ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு ரெண்டு ஸ்பூன் நல்ல எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து, வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. சேர்த்துட்டு அதில் என்ன சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஃப்ரெஷ் கருவேப்பிலையை ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா தோலை உரிச்சிட்டு அலசிட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துங்க. ஒரு மூணு நாலு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் அவங்கள சேர்த்துங்க. தேவையான உப்பை சேர்த்துங்க. நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு தி சின்ன சைஸு புளி சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு பத்தை தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை லாஸ்ட்டில் போடுங்க. அதோட லாஸ்ட்டு வந்து இஞ்சி அப்படியே பச்சையாக லாஸ்ட்டாக போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த லாஸ்ட்டு ஃபைனலாக இஞ்சி போடுறீங்க பாருங்கள், அது தோசையை அப்படி தொட்டு சாப்பிடும்போது அந்த இஞ்சியோட டேஸ்ட்டு வாயில் அப்படியே ஊறும். அதுக்காக லாஸ்ட்டில் போடுங்க. ஃபைனலாக அந்த போடுற பாருங்க, இந்த மாதிரி லாஸ்ட்டில் போடுங்க. பாப்பா போடுது. வதக்கி நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தோசையை மொறு மொறுன்னு சுட்டு பக்கத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி வதக்கு சட்னி வேறு லெவல்.